அதே மாதிரி தர்பூசணிக்குள்ள இருக்கிற தர்பூசணிக்குள்ள வேற ஒரு கலர் இருக்கும். ஆனால் அதை பிங்க் கலராக மாற்றிருக்காங்க. இதோ இது கூட இது கலர்ல இருக்காருமா? இதுக்கு இது கூட இது கலர்ல இருக்காருமா? இதுக்கு இது கூட இது கலர்ல இருக்காருமா? இதுக்கு உண்மையான கலர் வேற தெரியுமா?
இல்லை பரா, எல்லா வாழைப்பழமும் எல்லோவாக தான் பரா இருக்கும்.
இல்லைம்மா. அம்மா, இது இதோ இங்க ஒயிட் கலர் இருக்கேன். இது ஒரு கலர் ஒயிட் இல்லை. இது தப்பு. அது இது சயின்ஸ் ப்ராஜெக்டால இதுல இது சயின்ஸ் ப்ராஜெக்ட்லமா ஒரு எக்ஸ்பெரிமெண்டால இது கலரை மாற்றிருக்காங்க. முன்னாடி என்ன கலர் இருக்கும்னு தெரியாது, ஆனா இது கலரை மாற்றிருக்காங்க. இது கலர் வித்தா யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு.
அப்படியா?
அதனால சயின்ஸ் ப்ராஜெக்ட் படி எக்ஸ்பீரியன்ஸ் மறந்துட்டே இருக்குமா. எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி இது கலர் இல்லை, தர்பூசணி இல்லை, தோல் என்ன கெமிக்கல்ஸ்.
கெமிக்கல்ஸா?
அம்மா, கடையில் வாங்குற தர்பூசணிக்குள்ள இருக்கிறது கெட்டது. இதோ அது பழக்குள்ள இருக்கே பழம் இருக்கேம்மா, பழம். இது பழம், இது பழத்துல கூட கலர் மாட்டிருக்காங்க. இது இதோ சயின்ஸ் ப்ராஜெக்ட்ல இது கலர் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இது ஒயிட் கலரா இருக்கு தந்திருக்காங்க. இதோ இது கூட. அதே மாதிரி தர்பூசணிக்குள்ள இருக்கிற தர்பூசணிக்குள்ள வேற ஒரு கலர் இருக்கும். ஆனால் அதை பிங்க் கலராக மாற்றிருக்காங்க. இதோ இது கூட இது கலர்ல இருக்காருமா? இதுக்கு உண்மையான கலர் வேற தெரியுமா?
இல்லை பரா, எல்லா வாழைப்பழமும் எல்லோவாக தான் பரா இருக்கும்.
இல்லைம்மா. அம்மா, இது இதோ இங்க ஒயிட் கலர் இருக்கேன். இது ஒரு கலர் ஒயிட் இல்லை. இது தப்பு. அது இது தோல் என்ன கெமிக்கல்ஸ்.
கெமிக்கல்ஸா?
அம்மா, கடையில் வாங்குற தர்பூசணிக்குள்ள இருக்கிறது கெட்டது. இதோ அது பழக்குள்ள இருக்கே பழம், ஏம்மா பழம். இது பழம், இது பழத்துல கூட கலர் மாட்டிருக்காங்க. இது இதோ சயின்ஸ் ப்ராஜெக்ட்ல இது கலர் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு இது ஒயிட் கலரா இருக்கு தந்திருக்காங்க. இதோ இது கூட.
அதே மாதிரி தர்பூசணிக்குள்ள இருக்கிற தர்பூசணி குள்ள வேற ஒரு கலர் இருக்கும். ஆனா அதை பிங்க் கலரா மாத்திருக்காங்க. இதோ இது கூட இது கலர்ல இருக்காருமா. இதுக்கு உண்மையான கலர் வேற. தெரியுமா?
இல்லை பரா, எல்லா வாழைப்பழமும் எல்லோவாக தான் பரா இருக்கும்.
இல்லம்மா. அம்மா, இது இதோ நீங்க ஒயிட் கலர் இருக்கேன். இதோட கலர் ஒயிட் இல்ல. இது தப்பு. இது சயின்ஸ் ப்ராஜெக்டால இதுல இது சயின்ஸ் ப்ராஜெக்ட்லமா ஒரு எக்ஸ்பெரிமெண்டால இது கலரை மாற்றிருக்காங்க. முன்னாடி என்ன கலர் இருக்கும்னு தெரியாது. ஆனா இது கலரை மாத்திருக்காங்க. இது கலர் வித்தா யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு.
அப்படியா?
ம், அதனால சயின்ஸ் ப்ராஜெக்ட் படி இதோ இது கூட இது கலர் இருக்காருமா. இதுக்கு உண்மையான கலர் வேற. தெரியுமா?
இல்லை பரா, எல்லா வாழைப்பழமும் எல்லோவாக தான் பரா இருக்கும்.
இல்லைம்மா. அம்மா, இது இதோ நீங்க ஒயிட் கலர் இருக்கேன். இதோட கலர் ஒயிட் இல்ல. இது தப்பு. இது சயின்ஸ் ப்ராஜெக்டால இதுல இது சயின்ஸ் ப்ராஜெக்ட்லமா ஒரு எக்ஸ்பெரிமெண்டால இது கலரை மாற்றிருக்காங்க. முன்னாடி என்ன கலர் இருக்கும்னு தெரியாது. ஆனா இது கலரை மாத்திருக்காங்க. இது கலர் வித்தா யாருமே சாப்பிட மாட்டாங்கன்னு.
அப்படியா?
ம், அதனால சயின்ஸ் ப்ராஜெக்ட் படி எக்ஸ்பீரியன்ஸ் மறந்துட்டே இருக்குமா. எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி இது கலர் இல்லை.